அட, இவ்வளவு நாள் இது தெரியாமல் போச்சு, ராகி சிமிலியை இப்படி கூட செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். இதில் ஒரு உருண்டை டெய்லி சாப்பிட்டாலே போதும், மூட்டு வலி, முழங்கால் வலி, ரத்தம் இல்லாத பிரச்சனை அப்படின்னு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. சுலபமான இந்த ராகி சிமிலி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நான் செய்கிறதுக்காக நான் 1.5 கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இந்த வேர்க்கடலை வறுத்து இருந்தால் நீங்கள் வறுக்க தேவையில்லை, நான் வறுக்காத வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதனால் மிதமான ஹீட்டில் வச்சு இந்த மாதிரி இதை வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த இடத்துல வெள்ளை எள்ளுக்கு பதிலாக கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்க அளவு 1.5 கப்பு வேர்க்கடலைக்கு நான் 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். எள்ளு கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க, எவ்வளவு சேர்த்தாலும் உடம்புக்கு நல்லது தான். அதையும் மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துட்டு இது எல்லா தோல்களையும் இந்த மாதிரி நசிச்சு விட்டிங்கன்னா வந்துடும். தோல்கள் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இது அரைக்கணும் அப்படின்றதுனால நல்லா ஆற வச்சுருங்க. ஆறினதுக்கு அப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றி மூடியை போட்டுட்டு நல்லா பல்ஸ் மோடில் வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்பவும் நைஸாக வேண்டாம், லைட்டாக கொரகொரப்பாக இருந்தால் போதும். இப்போ இதுக்கு சேர்க்குறதுக்காக வெல்லத்தை நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அது உரமாக இருக்கட்டும். ஒரு பவுலில் 1 கப் அளவு ராகி எடுத்திருக்கேன். வறுத்த ராகி, வறுக்காதது எதுவாக இருந்தாலும் ஓகே. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம புட்டுக்கெல்லாம் மாவு பிசைவோம்ல, அது மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பலாம் தண்ணி ஊற்றி கெட்டியாக பிசைய வேண்டாம். இந்த மாதிரி நல்லா பிடிக்கிற அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக பிசைச்சு எடுத்துக்கோங்க. இறுக்கி பிடிக்கும்போது இந்த மாதிரி நல்லா கொலக்கட்டை மாதிரி பிடிச்சி வரணும். சூப்பராக தயாராகிருச்சு. அடுத்ததாக நம்ம ஒரு காட்டன் துணியை நல்லா தண்ணியில் இந்த மாதிரி நனைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி ஈரம் இருந்தால் போதும். இப்போ அதில் வந்து நம்ம புட்டு எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பரப்பி விட்டுட்டு 4 மூலைக்கும் இந்த மாதிரி கவர் பண்ணி விட்டுருங்க. கவர் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுருங்க. இப்போது 5 நிமிஷம் ஆயிருச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக நமக்கு வெந்துருச்சு. கையில் வந்து லைட்டாக எடுத்து நம்ம இப்படி நசிச்சு பார்த்தோம் அப்படின்னா உருண்டுட்டு வரும். அதுதான் அதோட பக்குவம். இப்போ நம்ம இன்னொரு பவுலுக்கு இதை மாற்றிக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ சூடாக இருக்கும்போதே நான் அரை கப்பளவு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அரை கப்பு, 1 கப்பு எவ்வளோ எடுத்தாலும் நல்லது தான். அது கூடவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய எள்ளு, வேர்க்கடலை, தேவைக்கு ஏற்ப நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு வாரம் 10 நாள் வச்சு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா தேங்காவை கொஞ்சம் மிதமான ஹீட்டில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நல்லா சுத்தமான நெய் நாங்கள் வீட்டிலேயே செஞ்சது நான் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கைகளில் நல்லா மிதமான ஹீட்டில் இருக்கும்போது இதை நம்ம இந்த மாதிரி செஞ்சிடணும். அப்போ தான் அந்த சூட்டுக்கு வந்து நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம், அதெல்லாம் இலகி சூப்பராக இந்த மாதிரி ஈரத்தன்மையாக வரும்.
இந்த மாதிரி நான் செஞ்சு இந்த லட்டு எனக்கு ஒரு வாரம் வரைக்கும் வச்சுருந்தேன். டெய்லி காலையில் சாயங்காலம் ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
குழந்தை.
குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸுக்கு நம்ம இதில் ஒவ்வொன்றும் வச்சு அனுப்பலாம். அவ்வளோ ஆரோக்கியமானது. ஸ்கூல் விட்டு வந்ததும் ஏதாவது சாப்பிடணும்னு கேட்பாங்க. அந்த டைமில் கூட நீங்கள் ஒன்று செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் அடை தட்டி அதை சேர்த்து செய்கிறது கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த பக்குவத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் சாப்பிடணும் போல் இருக்கும். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. ஒன்று சாப்பிட்டீங்க அப்படின்னா எல்லாத்தையும் கொடுங்க அப்படின்னு சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இதே போல் ஒரு பக்குவத்தில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சத்தான இந்த உணவை உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செய்து கொடுத்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம். பாய்.